திருமணம் மற்றும் இதர சுபகாரிய முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக நடத்தலாம் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்றைய தினம் உங்களை பற்றிய சிந்தனை. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அன்பார்ந்த அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களுடைய நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அதிலும் குறிப்பாக மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைவருக்கும் இறைவனுடைய பரிபூர்ண கடாட்சங்கள் நிரந்தரமாக கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை நாம் செய்யாமல் தவிர்க்க வேண்டும், அனைத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடுபவர்களுக்கு எனது உளமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day friends. Happy birthday. இன்றைய தினத்தில் சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் 6ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2022ஆம் நாள்ங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினம் சனிக்கிழமைங்க. இன்றைய தினம் நவமி தினங்க. இன்றைய தினத்துல நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் தொழில் ஸ்தானத்துல தொழில் ஸ்தான அதிபதி வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. மேலும் ராசியையே குரு பார்க்கிறது. இது தவிர இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் ராசி அதிபதி 5ஆம் இடத்தில் குரு பார்வையை பெறுகிறதுங்க. இது எல்லாமே நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இன்னைக்கு அமையுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் ஆனந்தத்தை தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு செய்திகள் இன்னைக்கு காது குளிர இன்னைக்கு உங்களுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கு. அதன் மூலமாக இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்துல உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளா இன்னைக்கு அமையும். இன்னைக்கு நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் தைரியமா முடிவெடுக்க வேண்டியது அவசியங்க. உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ நீங்க அதுக்கான நேரம் வந்திருக்கு. நீங்க எந்த விதமான ஒரு முடிவு எடுக்கிறதும் தைரியமாக எடுக்கலாம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. விளைவுகள் எதுவாக இருந்தாலும் அதை ஏற்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கிறது அவசியங்க. இன்றைய தினம் உங்களது கஷ்டங்கள்ல, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில கஷ்டங்கள்ல பணம் உங்களுக்கு இன்னைக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணத்தை இன்னைக்கு தான் நீங்க சேவிங்ஸ் பண்ணணுன்றத ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனமா வச்சு ஒரு ரூல்ஸா நீங்க ஃபாலோ பண்றது நல்லதுங்க.
எனவே தினசரி சேமிக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மிகச்சிறந்த வகையில் சிறப்பான நேரத்தில் கை கொடுக்குங்க. எனவே நீங்கள் வருங்காலத்தில் எந்த விதமான கஷ்டங்களையும் எதிர்கொள்ள தேவை இருக்காது. அதற்காக நீங்கள் சேமிப்பை கண்டிப்பாக இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகளை பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு அந்த சுறுசுறுப்புகள் உதவும். அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் சுறுசுறுப்பாக ஆவீங்க. காரியங்கள் வெற்றிகள் அடைகிறதுனால இன்னும் சுறுசுறுப்பாக உங்களுக்கு நீங்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களது உயிரில் கலந்த விட்ட ஒரு நல்ல காதல் உணர்வை இன்றைய தினம் நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய காதல் துணைவர் இன்றைய தினம் உங்களை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கண்டிப்பாக மற்றவர்களுடன் சேர்ந்து பழகி வருவது ரொம்ப அவசியம். தனியா இருக்காதீங்க. இன்றைய தினம் உங்களுடைய பழக்க வழக்கங்கள், நட்பு வட்டாரங்கள் கண்டிப்பாக விரிவடையுங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா அது விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தொழில நல்ல தொழில் மாற்ற சிந்தனைகள் உருவாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் அதற்கான முயற்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளலாம். சிறந்த பிளான் போட்டு உங்களுடைய தொழிலை எப்படி நீங்க வந்து சேஞ்ச் பண்ணலாம், இடமாற்றம் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்க யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களுடைய குறிப்பா வந்து குடும்பத்துல மூத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்க. இன்னும் சிறப்பான தினமா நீங்க இன்னைக்கு அமைச்சுக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி ஆளுமையா இருப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்றவங்களோட கலந்துக்கிட்டு நீங்க பேச்சுவார்த்தை நடத்துறது மூலமா நீங்க ஆளுமையா இன்னைக்கு உணரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் உங்களது திருமண வாழ்க்கை அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் குதூகலமான நல்ல முத்தங்கள், அன்பான அணைப்பு ஆகியவை இந்த தினம் உங்களுக்கு கிடைப்பதால் நாள் முழுக்க ரொமான்டிக்கா இருக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்கேயாவது தனிமையில போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள் தான் அந்த தனிமைக்கு ஒரு மருந்தாக இருப்பாங்க. உங்க நண்பர்கள் மூலமாக கண்டிப்பாக நீங்க தனிமை உணர்வை போக்கிக் கொள்ள முடியுங்க. எனவே நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுறது மூலமா நீங்க வாழ்க்கையில சிறந்த நேரத்தை நீங்க முதலீடு செய்றீங்கிறத விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. எனவே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக இன்னைக்கு நேரத்தை நீங்க தாராளமா செலவிடலாம். இந்த தினத்தை என்ன சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க எப்பயும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா டபுள் பெனிஃபிட்டுங்க. உங்களுக்கும் புதிய வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் தினசரி கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டா ஒரு என்கரேஜாக அமையுங்க. ஸோ மறக்காம நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகள் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் புகழ்மிக்கவராக இன்னைக்கு மாற வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாய்ப்புகள் இப்பொழுது சிறப்பாக கைகூடும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே கொடுக்கல் வாங்கல் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம், பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மேலும் தொழிலில் மிகச்சிறந்த ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் இன்றைய தினம் வியாபாரிகள் அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ஊதா நிறம் வயலட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்கள் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருக்கீங்களோ கண்டிப்பாக எதிர்பாராத சில செய்திகள் மூலமாக உங்களுக்கு நெருக்கடியான சில சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனாலும் அது விலகிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. யார்கிட்டையும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக அனுசரித்து போகிறது மூலமாக சிறப்பான நல்ல வெற்றிகளை பெறுவதற்கு அது ஏதுவாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக வந்து அனுசரித்து போகிறது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. வியாபாரத்தில் புதிய புதிய டெக்னிக்கை இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணி அதன் மூலமாக வெற்றிகளை இன்றைய நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையும். குலதெய்வ வழிபாடு இன்னைக்கு மேற்கொள்ளலாமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய தொழில் அல்லது உங்களது குடும்ப வாழ்க்கை மற்றும் நண்பர்களுடனான உறவுகள் என எதிலும் உங்களுக்கு தடைக்கற்கள் இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே தடைகளை அடித்து நொறுக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால மனமகிழ்ச்சிக்கான ஒரு நாளாக இன்னைக்கு அமைங்கிறது சந்தேகம் இல்லை. நன்றி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஷேர் பண்ணிக்கிறீங்களா, லைக் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ ரொம்ப குறைவாக இருக்குது. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மீண்டும் நாளை தின ராசிபலனுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.